Thamilagavetrikalagam சார்பாக நடைபெற்ற சிறப்பு மருத்துவ முகாம். thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழக தோழர்களிடம் களத்தில் இறங்கி மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருப்பார். அதற்கேற்றாற்போல் தமிழக வெற்றிக் கழக தோழர்களும் தொடர்ந்து மக்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கோடை வெயிலில் மக்களுக்கு ஏற்படும் நீரிழப்பை தவிர்க்க தமிழகத்தில் ஆங்காங்கே இலவச நீர்மோர் பந்தலானது தமிழக வெற்றிக் கழக தோழர்களால் அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று விலையில்லா விருந்தகத்தின் மூலம் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவும் வழங்கி வருகின்றனர். சாலைகளை சீர்படுத்துதல், குளங்களை தூர்வாருதல், கிணறுகளை தூர்வாருதல் என மக்கள் பணிகளில் கலக்கி வருகின்றனர் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். அதிலும் குறிப்பாக சிவகங்கை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக செயலாளரான டாக்டர் டி கே பிரபு அவர்கள் தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு அனைவரது கவனத்தையும் பெற்று வருகிறார். தற்போது டாக்டர் பிரபு தலைமையில் மாவட்ட மருத்துவ அணியினரால் இலவச மருத்துவ முகாமானது நடத்தப்பட்டுள்ளது. முகாமில் சிறியோர், பெரியோர், வயதானோர் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு பயனடைந்துள்ளனர். கண் பார்வை குறைபாடுடைய முதியோர்களுக்கு பரிசோதனை செய்து கண் கண்ணாடிகளும் வழங்கப்பட்டன. தமிழக வெற்றிக் கழக தோழர்களால் நடத்தப்பட்ட மருத்துவ முகாமானது அப்பகுதி மக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.